Welcome to Mangalore part six வீடியோங்க. இதில் பார்ட் ஃபைவ் வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஷன் புரியுங்க. இந்த வீடியோவில் வந்து நே நம்ம நேற்றுக்கு நைட் வந்து உடுப்பி வந்து இறங்கணும் இல்லையா, இன்றைக்கி காலையில் வந்து உடுப்பி கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயினில் வந்து சென்னைக்கு போகிற வரைக்குங்க இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ், இது Tamil train travel D Q channel. காலையில் இங்கே நாலு மணிக்குன்னு சொன்னாங்கங்க. நாலரை மணிக்கு எழுந்திரிச்சோம். இது வெளிச்சமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது நான் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து வர கிளிப்பில் வந்து அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். இது நம்ம தங்கியிருந்த ஹோட்டலுங்க. அங்கேருந்து வெளியே வந்துட்டு இதோ இதுதாங்க. ஆக்சுவலாக காலையில் நாங்கள் போகும்போது காலியாக தான் இருந்தது. அதனால் காலையில் போய் தரிசனம் மறுபடியும் பார்த்தோம் ஃபுல்லாக. ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு ஆம்பளைங்க வந்து பனியனை கூட கழட்டிடணுங்க. டிஷர்ட்டு இது எதுவுமே இது பண்ணி போட்டுட்டு போகக்கூடாது. இந்த ஷார்ட்ஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் எதுவுமே அலோடு கிடையாதுங்க. நார்மல் பேண்ட்டு, வேஷ்டி, மேலே வந்து ஷர்ட்டு பனியனு எதுவுமே இருக்கக்கூடாது. லேடிஸுக்கு வந்து நார்மலாக சாரியில் போகலாம், இல்லைன்னா இந்த சுடிதாரு கம்பல்சரி ஷால் இருக்கணுங்க. இது இப்போ காமிக்கிறேன் இல்லையா, அது வந்து கோவிலுக்கு போகிற வழி, அதாவது லைனு. அங்கேருந்து சுற்றிக்கிட்டு இப்படி வந்து இது வழியாக தான் உள்ளே போகும். அதுதான் கோவிலுக்கு மெயின் என்ட்ரன்ஸுங்க. அருமையான கோவிலுங்க இது, உடுப்பி கிருஷ்ணர். அந்த விழா காலத்துங்கள்லாம் இந்த ஊரில் காலே வைக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நாங்கள் போனது நார்மல் டைமு, அதனால் இவ்வளோ காலியாக இருக்குது. நாங்களும் ஃப்ரீயாக வந்து தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். இதோட முடியுதுங்க உடுப்பியோட இந்த மங்களூர் சீரியஸ் டோட்டலாக முடியுதுங்க. இங்கேருந்து நேராக சென்னைக்கு தாங்க. அதாவது மங்களூர் போயிட்டு மங்களூர்லேருந்து சென்னைக்கு போகிறது தான். இந்த ப்ரோக்ராமே ஒரு நல்லா இருந்ததுங்க. இது கோவிலுக்குள்ளே இருக்க பிரகாரங்க. கோவிலுக்கு உள்ளே தான் எடுக்கக்கூடாதுன்னாங்க, வெளியிலலாம் எடுத்துக்கலான்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்க. இது அந்த கோவிலுக்குள்ளேயே இருக்க குளங்க. இது ஃபுல்லாக கவர்டாக இருக்குது. இப்போ நம்ம போகிறது லைன், அங்கேருந்து கை காமிச்சேன் இல்லையா, அந்த லைனில் தாங்க இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்.
இதில் ஒரு முதலை ஒன்று வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த முதலை இப்போ கிடையாது. ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, கரெக்டாக சாப்பாடு வாங்கி சாப்பிடுமா டைமுக்கு, அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த குளத்துல இருந்து தான், இப்போ இல்லை.
முடியாதுன்னா மூழ்கிடுவேன். ஏய் சொல்கிறேன், அந்த இடத்த கணக்கு பார்த்து நான் சொல்கிறேன்.
இது தெப்பக்குளம் மண்டபம் மாதிரி.
நான் அது தெரியும். மினிமம் ஹைட்டை போடு,
நான்லாம் அஞ்சு அடியிலலாம் முழுக மாட்டேன். அஞ்சு அடி வரைக்கும் முழுக மாட்டேன்.
அஞ்சு அடிக்கு மேலே அது. ஒரு படி இதுலேருந்து அரை அடி கணக்கு வச்சுக்கோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, அந்த ஒன்பதாம் படியில் போனால் மூழ்கிடுது.
இந்த குளத்துலையும் ஏகப்பட்ட மீனுங்க. நீங்கள் அதே குளம்னு நினச்சிருக்காதீங்க, இது வேறு குளம். இங்கே இருக்கிறது இது வந்து ஒரு மடங்க. இது மடத்தோட தங்குற கெஸ்ட் ஹவுஸ். இது அட்மார் மட் கெஸ்ட் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள். இது இதெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டுன்றது தெரியல. கோவிலேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆனால் நாங்கள் கோவிலுக்கு பக்கத்துலேயே தங்கிட்டோம். பட் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அவ்வளோதாங்க. தரிசனம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் இப்போது செக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து உடுப்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுங்க. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. அது காலையில் டைமுன்றதுனால ஆட்டோ தாங்க எடுத்தோம்.
எவ்வளோ தூரம் இருக்குது ரயில்வே?
இப்போ நம்ம இங்கேருந்து இதுக்கு தாங்க போயிட்டுருக்கோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு, உடுப்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழி எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து
தாராளமாக போகலாம். ஆனால் என்னடா நைட்டு நாற்பது ரூபா வாங்கினாங்களே, இப்போ சார்ஜ்
அதாவது ரூட்டு கீட்டு இதெல்லாமே வந்து நல்லா இருக்குங்க.
ஆ
டிராஃபிக்லாம் அந்தளவுக்கு கிடையாது. பட் விழா காலத்துங்களில் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆட்டோ பார்த்திங்கன்னா காலையில் நேரன்றதுனால இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கேட்டு இரநூறுபான்னு சொல்லி அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஆட்டோ பேசி கோவிலுக்கும் இதுக்கும் ஒரு எப்படியும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர்.
ரயில்வே காலனி, ரயில்வே காலனி
நம்ம போயிட்டுருக்க வழி எல்லாமே வந்து ரயில்வே காலனிஸ் தாங்க. இது ரயில்வே குவார்ட்டர்ஸுங்க, ரயில்வே ஹெல்த் யூனிட்டு இதெல்லாம் இருக்கிற ஏரியா தான்.
அதான் ரயில்வே
நல்லா ஸ்பீடாகவும் போயிடுது. அதனால தான் இந்த ரூட்டில் போகிறாரு.
டிஆர்எம் இதா இல்லையே, பாலக்காடு டிவிஷன் ஓ ஓஆர்ஹெச்.
இந்த ட்ரிப் உண்மையிலே நல்லா இருந்ததுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. நல்ல சீசனு, ரொம்ப அதிகமான மழையும் கிடையாது, சுத்தமாக வெயில் கிடையாது, அதிகபட்ச குளிரும் கிடையாது. எல்லாமே நார்மலாக இருந்தது. நல்லா என்ஜாயபிளாக இருந்ததுங்க. இந்த டூரை பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து மங்களூர் வந்துட்டு மங்களூர் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து முருதீஸ்வர் போயிட்டு, முருதீஸ்வர்லேருந்து மூகாம்பிகை போயிட்டு, மூகாம்பிகைலேருந்து உடுப்பி வந்துட்டு, உடுப்பிலேருந்து மங்களூர் போயிட்டு, மங்களூர்லேருந்து சென்னை. இதுதாங்க இந்த ப்ரோக்ராம். ஸோ உடுப்பி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. இதுதான். இது கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறுங்க. இந்த நம்ம பிரிட்ஜு மாதிரி இதுக்கு கீழே இறங்கி தான் போவோம். ட்ரெயின் வந்து மேலே. நம்மளுக்கு இந்த பிளாட்ஃபார்மில் தான் வண்டி வருதுன்னு சொன்னாங்க. அது இருக்கிறதே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான். அதில் ஒரு வண்டி நிறுத்தி வச்சுருந்தது. இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. நம்ம வண்டிக்காக வெயிட்டிங். அது வந்துடுச்சு. இது வந்து மத்தியச கங்கா எக்ஸ்பிரஸுங்க, நம்ம வண்டி கிடையாது.
பேசஞ்சர் இது.
இது போனதுக்கப்புறம் தான் நம்ம வண்டி.
ஆ நடுவில் மாட்டி நம்ம வண்டி நின்று நடுவில் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இப்படி நிற்பாங்க.
இதுதான் மத்தியச கங்கா. ஆ ஃப்ரண்ட்டில் ஏசி இல்லைல்ல.
இதுவும் ஒரு அந்த ரூட்டில் வந்து கொங்கன் ரூட்டில் ஒரு முக்கியமான வண்டிங்க இது.
இது நல்ல பெரிய ஃபார்மேஷன். இது
ஏசி எஸ் ஒன் எஸ் ரெண்டு போனாலும் வண்டி பெருசு தான் இருக்கும். எஸ்ஏ ஒன்று வேறு இருக்கும், த்ரீ டயர் த்ரீ டயர்
ஹெச்ஏ ஒன்று கிடையாது, ஹெச்ஏ ஒன்று கிடையாது, ஹெச்ஏ ஒன்று கிடையாதுன்றேன்.
இது நம்ம வண்டி வந்துருச்சுங்க. இப்போ
ஃபஸ்ட் ஏசி கிடையாது.
வெறும் செகண்ட் ஏசி தான் நீ.
ஆமாம்,
இது பெங்களூர் பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ் இது.
ஜென்ரல் லாஸ்ட் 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 மண்டு
இதில் நம்மளுக்கு செகண்ட் ஏசி தான் அலாட்மெண்ட்டு.
ஏ ஒன் ஏ டூ அதில் வந்து பாரு.
ஏ ஒன்னில் ரெண்டு நாலு அஞ்சு ஆறு.
ஏ ஒன்று நான் ஏறுறேன்.
ஏ டூ
ரெண்டு நாலு அஞ்சு ஆறு அந்த பக்கம் போயிடலாம். விட விட
ஆமாம் ஆமாம், போங்க போங்க போ.
பிளாட்ஃபார்ம் அப்படிலாம் கிடையாது.
இது டபிள்யூடிஎம் டபிள்யூடிபி ஃபோருங்க இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் இதுக்கு வந்து மைக்ரோ ப்ராசஸர் இன்ஜின் சொல்லுவாங்க. இது இது ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்டு டீசல் இன்ஜின் அப்படின்வாங்க. இதுக்கு புல்லிங் ட்ராக்ஷனு இதெல்லாம் வந்து இந்த சாண்டு போடுறது அதெல்லாம் வந்து நல்லாயிருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்கும். இதுதாங்க நம்மளோட கோச்சு. வண்டி கிளம்பிடுச்சு. இது அடுத்த ஸ்டேஷன் வந்துடுச்சு பயணம். அவ்வளோதாங்க, நம்ம சென்னைக்கு கிளம்பியாச்சு. இந்த ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் ஜேர்னி தான்.
ட்ரெயின் ஜேர்னி வரும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எடுத்திருக்கேன். அதனால் இது வந்து ஓரளவுக்கு ஒரு நார்மலாக, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வேண்டாம் வீடியோ அப்படின்றதுனால இதுவாக எடுத்திருக்கேங்க. ஃபுல்லாக எல்லா ஸ்டேஷனுங்கெல்லாம் கவர் பண்ணல, ஏன்னா ரூட் உங்களுக்கே தெரியும். இது உடுப்பிலேருந்து மங்களூர் போயிட்டு மங்களூர்லேருந்து சென்னை போனதுங்க. உடுப்பிலேருந்து காலையில் ட்ரெயின், சென்னையிலேருந்து இது மங்களூர்லேருந்து வந்து மதியம் மதியம் கிளம்பி அடுத்த நாள் காலையில் இங்கே சென்னைக்கு வந்து நான் அங்கே இறங்கி ஏறுறதெல்லாம் இதில் கவர் பண்ணலைங்க. அதாவது உடுப்பிக்கு வந்துட்டு உடுப்பிலேருந்து மங்களூர் வந்தது, மங்களூரில் இருந்துட்டு அங்கேருந்து இது பண்ணதெல்லாம் கவர் பண்ணல, அப்படியே ட்ரெயின் ஜேர்னியாக இது பண்ணிட்டேங்க. எனக்கு வந்து இந்த ப்ரொஃபஷ்னல் எடிட்டரு அதெல்லாம் கிடையாதுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு என்னோடய கான்செப்ட்டு நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியணும். நான் போகிற இடங்களுக்கு நீங்கள் எப்படி போகலாம் ஈஸியாக, எந்த ஏஜென்சி சப்போர்ட் அது இது எதுவும் இல்லாமல் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பட்ஜெட்டில் சேஃபாக முக்கியமாக எப்படி போயிட்டு வர்றது அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட். ஸோ அதுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி போட்டுட்ருக்கேங்க. அதனால் எதனா தப்பு குறைகள் இருந்ததுன்னா மன்னிச்சிக்கோங்க. இது ஒரு பிளாட்ஃபார்முங்க. இது ட்ராக் ரெக்கார்டிங் கார் இது ஈசிஆர் இதோட வேன் ஒன்று. இது பாசர் இந்தியா. சரியான கிளைமேட்,
ಆದರೆ ಈ ಅವಿಶ್ವಾಸನೀಯ ಸಂಗತಿ ಹೇಗೆ ಸಂಭವಿಸುತ್ತೆ?
ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது.
ಇದೆಲ್ಲವನ್ನು ಸಾಧ್ಯವಾಗಿಸುವವರು ಅದು ಭಾರತದ ತೆರಿಗೆದಾರರು. ಮೂವತ್ತೊಂದು ಜುಲೈ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕರಿಗಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಇಪ್ಪತ್ತೈದನೆಯ ಆದಾಯ ಘೋಷಣೆಯನ್ನು ಮಾಡಲು ಮರೆಯದಿರಿ.
அநேகமாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பார்க்குறது எப்படி பார்த்தாலும் நாங்கள் போயிட்டு வந்து ஒரு மூணு நாலு மாதம் கழித்து தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேங்க.
ಪ್ರಯಾಣಿಕರೇ, ದಯವಿಟ್ಟು ಗಮನಿಸಿ, ರೈಲು ಗಾಡಿ ಸಂಖ್ಯೆ ಒಂದು ಎರಡು ಆರು ಸೊನ್ನೆ.
ஏன்னா அவ்வளோ நடுவில் கேப் ஆயிடுச்சு. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல, ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு.
வேர் செவன் ரெகுலேட் ஆகுது பாருங்க.
பட்டு இனிமேல் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ ரெகுலராக உங்களுக்கு வாரத்துக்கு மூணு வீடியோ வந்துடும்.
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் டெவலப் ஆகிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போகிற போடுற வீடியோங்கெல்லாம் உங்களுக்கு தேவையான ஊருங்க தான். அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஃபேமிலியோடு நீங்கள் போயிட்டு வரதுக்கான டீட்டெயில்ஸ் தான் நான் எல்லா வீடியோங்களையும் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு லீவ் டைமில் அழகாக நீங்கள் டக்குன்னு பிளான் பண்ணிங்களா, ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் சனி ஞாயிறோடு சேர்த்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிட்டு வந்துடலாம். தங்குற இடத்துலேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒவ்வொரு இதுலேயும் சொல்லியிருக்கேன் பாருங்கள். டாய்லெட் பாத்ரூம் பாருங்கள், ஐ மீன் பாத்ரூம் இல்லை, டாய்லெட்டு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க வண்டிங்களில் இந்த ரூட்டில். இது நேத்ராவதி பிரிட்ஜுங்க. இது போகும்போது நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே பிரிட்ஜு தான். செம்ம பெருசுங்க இது. போது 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 போயிட்டே இருக்கும் வண்டி வந்து. அது இல்லாமல் இந்த பிரிட்ஜு மேலே வந்து டென் கேஎம்பிஹெச் தான் ஸ்பீடு, அதாவது பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். அது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷனு. அதில் வண்டி போயிட்டே இருக்கும். அதுவும் அந்த சைடு க்ரீனாக தெரியுது பாருங்கள், அதான் கரை. இது ஆறும் கடலும் க கலக்கிற இடம், முகத்துவாரம் அந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக. இது கேமராவில் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். விஷுவலாக அதுதான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடம் தான் விஷுவலாக நல்லா தெரியுது. கண்ட்ரோலில் ஸ்பீடுன்றதுனால இந்த கேட்டில் வந்து நின்று வீடியோ எடுத்துட்டாங்க. இல்லைன்னா நம்மளோட வீடியோ கவரேஜெல்லாம் விண்டோலேயே சரியாக போயிடும். அப்படியே விண்டோவில் உட்காந்து எடுக்கிறது சேஃப்டி கிடையாதுங்க இந்த மாதிரி வந்து எடுக்கிறது. நேத்ராவதி ஆறு கிராஸ் ஆகிடுச்சு.
செக்ஷன் அந்த ஏரியா ஃபுல்லாகவே செம்ம க்ரீனாக இருக்குங்க. ஏன்னா அந்த மழை இருந்துகிட்டே இருக்குது, உங்களுக்கு தண்ணி பா நீர் பாசனம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த ஏரியா எல்லாமே சும்மா க்ரீனிஷாக இருக்கும் கர்நாடகா சைடு. இன்னும் அந்த சைடு கார்வார் லோண்டாலாம் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணிக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. அவ்வளோதான், ஃபைனலாக வந்து பெரம்பூர் ரீச் ஆகிட்டாங்க. பெரம்பூர் ஸ்டேஷனுக்குள்ளே வண்டி வந்துடுச்சு. லேட்லலாம் வரலங்க, ரைட் டைமுக்கே வந்தது வண்டி எனக்கு. நம்மளுக்கும் இங்கே மழையும் அந்தளவுக்கு இல்லை. நாங்கள் வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் தூர ஆரம்பிச்சது. இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த சீரியஸ் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்த சீரியஸில் உங்களுக்கு இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சீரியஸை நான் உங்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் வந்து என்னோடய மனமார்ந்த நன்றிங்க. அடுத்த சீரியஸு கூடிய விரைவில் வருங்க. அது வரைக்கும் ஸ்டே ஸ்டே டியூன்டு. புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.